வெள்ளையன் தன்னுடைய தவறை உணர்ந்து விட்டான் என்று அண்ணன் இப்போது தெரிந்து கொண்டார்.
ஆமாம், அந்த வெள்ளையன் விவேகமான வார்த்தைகளை பேசியிருந்தால் இந்த அளவு துன்பத்தை அனுபவித்திருக்க மாட்டான். வணக்கம் பிரபு.
வணங்குகிறேன் அண்ணா.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அண்ணா, என் அண்ணியாரை கேவலமாக பேசி ஆரண்யத்திற்கு அனுப்ப காரணமான அந்த வெள்ளையன் உயிரை தாங்கள் காப்பாற்றியிருக்கக்கூடாது.
இளையவர் சொல்வது மிகவும் சரி.
அமைச்சரே, தாங்களும் லக்ஷ்மணனும் சேர்ந்து தவறாக பேசுகிறீர்கள். வெள்ளையன் வடக்கிருத்தல் முறையில் உயிரை விட்டிருந்தால் ஊரும் உலகமும் என்ன சொல்லும்? ராமன் உண்மையாய் ராஜாராமன் இல்லை. மனைவியை பேசியவன் சாகட்டும் என்று விட்டுவிட்டான் என்று பேசாதா? மேலும் இந்த இக்ஷ்வாகு அரசர்கள் தன் மக்கள் எவரையும் சாக விட்டதாக சரித்திரமே இல்லாத போது ராமனுக்கு அப்படியொரு அபகீர்த்தி ஏற்பட வேண்டுமா?
ராமர் நீதி தவறாதவர், நெறிமுறையோடு வாழ்ந்தவர் என்றுதான் சரித்திரம் சொல்லும்.
அண்ணா, இப்போதுதான் தான் பேசியது தவறு என்று வெள்ளையனே சொல்லிவிட்டானே, அதனால்
அதனால்
அண்ணியை.
லக்ஷ்மணா, ராமனின் தீர்ப்பு எதற்காகவும் யாருக்காகவும் மாற்றப்படக்கூடாது.
வணக்கம் பிரபு. தங்களை காண வாலி வந்துள்ளார்.
வாலியா? என்ன சொல்கிறாய்? அவர்தான் கொல்லப்பட்டு விட்டாரே.
அது மட்டுமில்லை, தான் தான் கவிஞனாக வந்ததென்றும் கூறுகிறார்.
அவரை வரச் சொல்.
உத்தரவு.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
வாலிதானே தாங்கள்? தாங்களா கவிஞனாக வந்தது? எங்கள் பிரபுவை ஏசி பேசினீர்களே.
எங்கள் மனதை புண்படுத்திய தாங்களா கவிஞராக வந்தீர்கள்?
ராமன்தான் வரவேண்டும், வேறு யாரும் வரக்கூடாது என்று கண்டிப்பாக நிபந்தனை போட்ட தாங்களா இங்கு வந்தீர்கள்?
ஆம், நானேதான். ராமனை கோழை என்றும் அவன் நாட்டு மக்களை ஆட்டுக்கூட்டம் என்றும் ஏளனமாக பேசினேன். அமைச்சர் சுமந்தரிடம் குற்றம் கண்டேன். பக்தியே உருவான அனுமனை தூற்றினேன். அப்போது என் மனநிலை அப்படித்தான் உங்களையெல்லாம் அடையாளம் காட்டியது. அதனால் ஆணவமாக பேசினேன். ஆனால் ராமன் என்னை பார்க்க புறப்பட்டவன் உயிர் பிரியும் நிலையில் இருக்கும் வெள்ளையனை காப்பாற்றுவதே தன் முதல் கடமை. தன் மானப்பிரச்சனை பிறகு என்று முடிவெடுத்து பிரபு அங்கு சென்றார். தன் மனைவியை அவமானப்படுத்தியவன் என்று கூட பாராமல் உயிர் போகும் நிலையிலுள்ள வெள்ளையனை காப்பாற்றினாரே, இந்த ராமன்தான் தர்மத்தின் அவதாரம், நியாயத்தின் வடிவழகு என்று அப்பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். ராமன் தகுதி உள்ள ஒரு சக்கரவர்த்தி. மக்களை எல்லாம் தன் உயிரைப் போல் நினைத்து மதித்து நடக்கும் மன்னன். இது உலகத்தில் எந்த மன்னனிடம் இருக்கிறது?
கவிஞராக வந்த வாலியே, என்னை ஏசினீர்கள் பரவாயில்லை, என் மக்களை பேசினீர்கள், அது கூடாதல்லவா?
என்னை யாரென்று அடையாளம் காட்ட வைத்து விட்டாய் ராமா. என்னை எனது உண்மை தோற்றத்துடன் உன் முன் வர வைத்து விட்டாய். ஜெய் ஸ்ரீராம்.
ஏன் இந்த நாடகம்?
என் பிரபுவை தரக்குறைவாக உங்கள் அயோத்தியில் பேசினேனே, அது நாடகமல்ல, உண்மையான பேச்சு. ராமா, என்னை சுக்ரீவனுக்காக மறைந்து நின்று கொன்றாய். அதை நான் உன் வலிமை குறைவென்று நினைத்தேன். ஆனால் நீ சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்குறுதி காப்பாற்றப்பட வேண்டுமானால் நான் கொல்லப்பட வேண்டும். நீ அப்படி மறைந்து நின்று கொல்லாவிட்டால் உன் பலத்தில் பாதி எனக்கு வந்துவிடும். உன் பாதி பலம் எனக்கு வந்தால் ஏற்கனவே உனக்கு சமமான பலத்துடன் இருக்கும் நான் எனக்கு கிடைத்த வரத்தால் உன்னுடைய பலத்தையும் பெற்று உன்னை விட பலசாலியாகி விடுவேன். நான் கூட மனதில் உன்னை தரக்குறைவாக என்னை விட வலிமையில் குறைந்தவனாக எண்ணினேன். ஆனால் நீ அன்று சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்குறுதிக்காக அப்படி செய்தாய். நீ தர்மத்துக்காக அதை காக்க வெள்ளையின் பேச்சை மதித்து உன் உயிரான சீதையை உதறி தள்ளினாய். இன்று வெள்ளையன் சாக கிடக்கிறான் என்பதை அறிந்து உன் சுய கௌரவத்தை கூட மதிக்காமல் உன் பிரஜைகளான ஒருவனை காப்பதற்காக ஓடோடி சென்றாய். உனக்கு அவமானம் இழைத்த துணி வெளுக்கும் தொழிலாளியான வெள்ளையனை காப்பாற்றினாய். உனக்கு நீதிதான் முக்கியம். நீதியை காக்க சொந்த பந்தங்களையும் சுய கௌரவத்தையும் பார்க்க மாட்டாய் என்பதை நான் கண்டேன்.
நீ வைகுண்டம் அல்லவா சென்றாய்?
நான் வீர சொர்க்கம் சார்ந்தவன். அதன் விளைவாக வைகுண்டம் சென்றேன். ஆனால் என் உள்மனதில் உன்னை பற்றிய ஒரு தாழ்வு உணர்ச்சி இருந்ததால் வைகுண்டம் என்னை ஏற்கவில்லை. வீரமரணம் வைகுண்ட வாசல் வரை கொண்டு சென்றது. என் களங்கம் என்னை வைகுண்ட வாசலிலேயே இத்தனை காலம் நிற்க வைத்தது. ஆனால் இப்போது உன் நீதி பரிபாலன நேர்த்தியை நேரிலேயே கண்டேன்.
நீதான் தர்மம். உன் ராமராஜ்யம் தர்மத்தின் க்ஷேத்திரம். உலகம் உன்னை வாலியான என்னை மறைந்து நின்று கொன்று விட்டதாக தூற்றுகிறது. அது இந்த வெள்ளையன் பேச்சுக்கு மதிப்பு வைத்து சீதையை காட்டில் விடச் சொன்னதனை எப்படி எடுத்துக்கொள்ளும்? அதிலுள்ள சத்தியத்தை உலகம் உணருமா? உலகம் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் நான் கூறுகிறேன், வானமே, பூமியே, திக் பாலகர்களே, சூரிய சந்திரர்களே, எல்லோரும் கேளுங்கள். வாலி சொல்கிறேன், ராமன் களங்கத்திற்கு அப்பாற்பட்டவன், தூயவன். அவனை குறை கூறுபவர்கள் இனியும் கூறினால் விஷமிகள், அறியாதவர்கள். ராமா, எனக்கு விடை கொடு.
விடை கொடுக்க உன்னை நான் அழைத்தேனா?
நீ அழைக்கவில்லை, நீதி அழைத்தது. உன்னை பற்றி உலகத்திற்கு எடுத்துச் சொல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. ஜெய் ஸ்ரீராம்,
அயோத்தியை கலக்கிக் கொண்டிருந்த கவிஞன் யார் என்று இப்போது எனக்கு புரிந்தது.
என் பிரபுவின் களங்கம் தீர்க்கப்பட்டது. ஜெய் ஸ்ரீராம். பிரபு, எனக்கென்ன கட்டளை?
அழைத்தவுடன் வந்தமைக்கு மிக்க நன்றி.
சேவகனுக்கு எஜமானன் நன்றி சொல்லலாமா?
இந்த எஜமானனையும் இலங்கையில் சிறைப்பட்டிருந்த என் சீதையையும் உயிர் காத்தது நீதானே. உயிர்காப்பான் தோழன் என்பார்கள். நீ என் தொண்டன் அல்ல, தோழன்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஸ்ரீராம். அறிவுள்ள அமைச்சனே, தம்பி சுக்ரீவனுக்கு துணை நின்று ஸ்ரீராமனிடம் தஞ்சமடையச் செய்து ஸ்ரீராமனிடம் வாக்குறுதி பெற்று என் வதத்திற்கு காரணகர்த்தாக்களில் ஒருவனே, உன்னை கண்டதில் களிப்படைகிறேன்.
தர்மத்தினை அறிந்த தலைவனே, நடந்தது எல்லாம் இறையருள் அல்லவா? என்னுடைய இலங்கை விஜயத்தின் போது நான் செய்த தவறினை சுட்டிக்காட்டி என்னை தலைகுனிய வைத்த வீரனே, தூதுவனின் கடமையை உணர்த்திய உத்தமனே, நீங்களும் என் பிரபுவும் நேருக்கு நேராக சந்தித்த காட்சியை கண்டபோது என் மேனியெல்லாம் சிலிர்த்து விட்டது. அசோகவனத்தில் என் மாதாவை கண்டபோது ஏற்பட்ட பேர் உவகையை விட மேலானது.
வஞ்சகை எண்ணம் இல்லா அனுமனே, என்னை கண்டதும் உன் அகமும் புறமும் மகிழ்ந்ததைக் கண்டேன். என்றும் சிரஞ்சீவி என வாழ்த்து பெற்றவனே, நானும் உன்னை வாழ்த்துகிறேன். வாழ்க சிரஞ்சீவியாக.
நன்றி ஐயனே. என் பிரபு தங்களை கொன்றதால் தங்களுக்கு வடுகாய் என்ற பெயர் ஏற்பட்டது. அதனால் என் பிரபுவுக்கு களங்கம் ஏற்பட்டது. தங்கள் வாயால் என் பிரபு களங்கமில்லாதவர் என்று கூறிய தங்களுக்கு தலைவணங்கி நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொர்க்கம் சென்ற நான் வைகுண்டத்தின் வாசலுக்கு மேல் செல்ல முடியாமல் தவித்தேன். மனக்குறையுடன் இருந்த எனக்கு மார்க்கம் கிடைக்கவில்லை. பின்தான் அறிந்தேன், ஸ்ரீராமன் பற்றி நான் கொண்ட தவறான எண்ணத்தால் தான் என்று. ஸ்ரீராமன் கொண்ட கடமைக்காக எதையும் இழப்பான், கொடுத்த வாக்கிற்காக எதையும் துறப்பான் என்று நேரிலேயே கண்டேன். அவனது செயலைக் கண்டதும் களங்கமில்லாத ராமனை களங்கத்திற்கு உட்பட நான் காரணமாகிவிட்டேனே என வருந்தினேன். அதனால் வானுலகம் பூலோகம் அறிய ஸ்ரீராமன் களங்கமில்லாதவன் என்று கூறினேன்.
அரிய ஒரு செய்தியை கூறிய ஐயனே, மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்ரீராமன் அரசன் மட்டுமல்ல, ஆண்டவனாக கூட மக்களால் போற்றப்படுவார். உன்னையும் அவரது தொண்டர்களில் சிறந்தவராக மக்கள் வணங்குவார்கள். வந்த வேலை முடிந்துவிட்டது. வருகிறேன் அனுமனே. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
பூமா, இங்கே உனக்கெல்லாம் வித்தியாசமாக இருக்கும் இல்லையா?
வித்தியாசமாக மட்டுமல்ல, விசித்திரமாகவும் இருக்கிறது.
என்ன விசித்திரம்?
திரும்பினால் தாதிப்பெண் என்ன வேண்டுமென்று கேட்கிறாள். உட்கார்ந்தால் ஒரு தாதிப்பெண் ஓடி வந்து அம்மணி என்ன வேண்டுமென்று கேட்கிறாள். நடந்தால் ஒரு தாதிப்பெண் ஓடி வந்து என் காலில் கல் குத்திவிடுமோ என்று நடைபாவாடை விரிக்கிறாள்.
இது மாளிகை வழக்கம் அம்மா.
ராஜகுல பெண்களின் மேனி நோகக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகள் அம்மா.
அம்மா, ராஜகுல பெண்கள் மேனி நோகக்கூடாது என்பதற்காக இந்த ஏற்பாடு என்கிறீர்கள். ஆனால் எனக்கு நடைபாவாடை மீது நடக்கும்போது காலில் கல்லும் முள்ளும் குத்துகிற மாதிரி ஒரு வேதனை.
எப்படி பூமா, மாளிகைக்குள்ளே நடைபாவாடை மீது கல்லும் முள்ளும் படும்?
அம்மா, கல்லும் முள்ளும் வரவில்லை.
பிறகு ஏன் இப்படி சொல்கிறாய்?
ஆமாம், எங்கோ கண்காணாத இடத்தில் ஆதரவற்று இருக்கும் சீதை மகாராணிக்கு யாரம்மா நடைபாவாடை விரிப்பார்கள்?
பூமா, எவ்வளவு பெரிய உண்மையை உணர்த்தி விட்டாய். சீதைக்கு இல்லாத வசதிகள் எனக்கு ஏன் என்று கேட்கிறாயே. உன் மனதின் பக்குவம் எங்களுக்கு கூட இல்லாமல் போய்விட்டதே.
ஆம், சீதைக்காக நாங்கள் அழுகிறோம். ஆனால் மாளிகை வசதிகளை நாங்கள் குறைத்துக் கொள்ளவில்லையே. இனி எங்களுக்கு ராஜ போஜனம் வேண்டாம், மாளிகை வசதிகள் வேண்டாம்.
ஆமாம் உமா, இனிமே நாம் அனைவரும் பூஞ்சோலை சூழலில் தான் இருக்கப் போகிறோம்.
அதெப்படி ராஜமாதா? வா மந்திரா.
இந்தாருங்கள் இனிப்பு, எல்லோரும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இனிப்பா? எதற்கு?
என் ராமன் மீது சுமத்தப்பட்ட களங்கம் துடைக்கப்பட்டதற்காக.
ராமபிரபுவை வனவாசம் அனுப்பிய நீங்களா பேசுகிறீர்கள்?
அது தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயம், அதை பற்றி பேச வேண்டாம். அதோடு பூமா, யாரும் கெட்டவர்களாக பிறப்பதில்லை. பிறந்தாலும் கெட்ட குணத்தோடு வளர்ந்தால் அவர்கள் திருந்தும் காலமும் உண்டு. நான் திருத்தப்பட்டவள் அல்ல, திருந்தியவள்.
அது சரி, இன்று எதற்காக இனிப்பு?
அதுதான் சொன்னேனே, என் ராமனின் தீராத களங்கம் தீர்ந்ததென்று.
அது எப்படி தீரும்? ஒரு பாவம் அறியாத சீதையை யாரோ சொன்னதற்காக ராமன் காட்டிற்கு அனுப்பினானே, அந்த களங்கம் ராமன் உள்ளவரை இருக்கும்.
ராஜமாதா, இது குடும்ப விவகாரம். நான் சொல்வது அரசியல் களங்கம்.
அரசியல் களங்கமா? என்ன சொல்கிறாய் மந்திரா?
அம்மா மகாராணி கைகேயி, என் ராமன் சின்ன வயதில் தாடகையை கொன்றவன், விஸ்வாமித்திரரின் வேள்வியை காத்தவன், மிதிலையில் சிவதனுசுவை ஒடித்தவன், ராவணனை தன் கோதண்டத்தால் கொன்றவனுக்கு ஒரு தீராத களங்கம். வாலியை மறைந்து நின்று கொன்றான் என்று.
என் ராமன் எதையும் மறைக்கவில்லை. மறைந்திருந்து செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. அவனுடைய வாழ்க்கையை திறந்த புத்தகம்தானே.
அந்த திறந்த தூய புத்தகத்தில் சிலர் கரிபூச நினைத்தார்கள். அது பொய்யாய் மெல்ல பழங்கதையாய் போய்விட்டது.
என்னடி சொல்கிறாய்?
அயோத்தி வீதியில் ஒரு கவிஞன் பிரச்சனை செய்து கொண்டிருந்தான் அல்லவா?
ஆமாம், நானும் கேள்விப்பட்டேன். அமைச்சர் சுமந்திரர், பரதன், அனுமன் எல்லோருமே அவனிடம் எதிர்த்து பேச முடியாமல் திரும்பினார்களாம்.
ஆமாம், அயோத்தியே அதிர்ந்து போயிருக்கிறது. அந்த விதண்டாவாத கவிஞன் யார்? ஒற்றனா? வேற்று நாட்டு மன்னனா?
ஒற்றனும் இல்லை, வேற்று நாட்டு மன்னனும் இல்லை. வாலி, என் ராமன் மறைந்து நின்று கொன்ற அந்த வாலி, சுக்ரீவனின் அண்ணன் வாலி.
வாலியா? ம்,
வாலியா?
ஆம், வாலி, அந்த வீதி கவிஞன் வாலி.
என்னம்மா கதை அளக்கிறாயா? எப்போதோ இறந்து போன வாலி இப்போது உயிரோடு, அதுவும் கவிஞனாக வருவானா? வந்தவன் வீதியில் நிற்பானா? என்னை கொன்று விட்டாயே ராமா என்று சண்டைக்கல்லவா வருவான்?
அம்மா, அதெல்லாம் தேவ ரகசியங்கள்.
அதெப்படி உனக்கு தெரியும்?
என் பிறவியே ஒரு தேவ ரகசியம்தானே.
என்ன சொன்னாய்?
தெய்வங்கள் சேர்ந்து செய்த சதி என்னை பூமியில் பிறக்க வைத்து உரிய நேரத்தில் ராமனை கானகம் அனுப்பு என்று தெய்வத்தின் ஆணை.
எதற்கு?
ராவண வதத்துக்காக.
அம்மா ராஜமாதா, நானும் பெண்தானே. தேவலோக பெண். பூமியில் காரண பிறவியாக பிறந்தாலும் எனக்கு என்று ஒரு இதயம் இருக்கிறது அல்லவா? அந்த இதயத்தில் என்னுடைய ராமனுக்கு கேடு செய்வதற்காக என்னையே நொந்து கொண்டேன். என் ராமன் குழந்தையாக இருக்கும்போதே அவன் குணம், ஒழுக்கம், எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடிய மனிதாபிமானம் எல்லாம் என்னை உறுத்தியது. இந்த குழந்தைக்கா நாம் கேடு செய்ய பிறந்திருக்கிறோம் என்று என் நெஞ்சிற்குள்ளாகவே தொட்டில் கட்டி ராமனை தாலாட்டுவேன். இன்னும் என் நெஞ்சு தொட்டிலில் ராமன் குழந்தைதான். அந்த குழந்தைக்கு வாலியால் நேர்ந்த களங்கத்தை உலகம் சொல்லும் போதெல்லாம் நான் துடிப்பேன், எனக்குள்ளாகவே அழுவேன். அந்த ஓயாத வேதனைக்கு அந்த வாலியே இன்று முற்றுப்புள்ளி வைத்து விட்டான்.
எப்படி?
வாலி அயோத்திய வீதியில் ராமனையும் அயோத்தி மக்களையும் ஏளனமாக பேசினான் அல்லவா?
ஆமாம், அனுமான் திரும்பி வந்ததும் அந்த ஆணவக்காரனை நான் போய் நாலு வார்த்தை கேட்கலாம் என்று இருந்தேன்.
அனுமனும் அவனால் திருப்பி அனுப்பப்பட்ட அந்த நிலையில் ராமனே அவனை பார்க்க புறப்பட்டான். அதற்குள் வெள்ளையன் உயிர் பிரியும் நிலையில் இருக்கிறான் என்ற செய்தி கேட்டு அங்கு முதலில் போனான்.
வெள்ளையனுக்கு என்ன உடம்புக்கு? வெள்ளையனுக்கு என்ன உடம்புக்கு?
உடம்புக்கு ஒன்றுமில்லை. மகாராணி சீதைக்கு அவன் வாய்க்கொழுப்பால் நேர்ந்த அவமதிப்புக்கு தன்னைத்தானே தண்டித்துக் கொள்ள வடக்கிருத்தல் முறையில்.
வடக்கிருத்தலா? அது அணு அணுவாக தன் உயிரை போக்கிக் கொள்ளும் கடுமையான தவம் அல்லவா? வெள்ளையன் நல்லவன், ஏதோ போதாத காலம் இப்படியெல்லாம் நடக்க காரணமாக்கப்பட்டான். அதற்காக இப்படி ஒரு கடுமையான முறையா கையாள வேண்டும்?
அப்படி அவன் வடக்கிருந்து மூச்சு நின்றுவிடும் நிலையில் செய்தி கேட்டவுடன் என் ராமன் கவிஞனை சந்திக்கப் போவதை விட்டுவிட்டு சாகும் நிலையில் இருக்கும் வெள்ளையனை காப்பாற்ற போய்விட்டான். வேறொரு மன்னனாக இருந்தால் வெள்ளையன் தனக்கும் தன் மனைவிக்கும் செய்த அவமானத்திற்கு பழிவாங்கும் உணர்ச்சியில் செத்தால் சாகட்டும் என்று விட்டிருப்பான். என் ராமன் ராமன் அல்லவா? அங்கு போய் அவனை தன் மடியில் படுக்க வைத்து ஒரு தாயைப் போல பழரசம் கொடுத்து வெள்ளையனை பிழைக்க வைத்தபோது கவிஞனாக வந்த வாலி ராமன் முன் தோன்றி, ராமா, நீ நீதிக்காக வாழ்பவன். நீதி பரிபாலனத்தில் சொந்தம், பந்தம், சுற்றம், நட்பு எதுவும் உன்னை செயல்படாமல் தடுக்காது. நீதிதான் உன் மூச்சு, வாழ்வு. என்னை மறைந்து நின்று கொன்றால்தான் சுக்ரீவனுக்கு கொடுத்த நட்பு உறுதிமொழி காப்பாற்றப்படும்.
அன்று சுக்ரீவனுக்காக அப்படி செய்தாய். உலகம் புரிந்து கொள்ளாமல் ஏசியது. உலகம் என்ன, நானே அப்படித்தானே நினைத்தேன், ராமன் என்னை விட பலம் குறைந்தவன் என்று. ஆனால் அதே ராமன் தனக்கு கெடுதல் செய்த வெள்ளையன் உயிரை காப்பாற்றி தான் நீதிக்காக வாழ்பவன் என்று நிரூபித்து விட்டாய் என்று பாராட்டியிருக்கிறான். என் ராமன் களங்கப்பழி நீங்கிய நாளை நான் கொண்டாடாமல் வேறு யார் கொண்டாட முடியும்? இந்தாருங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். ம்.
லக்ஷ்மணா, உன்னை பார்க்க தான் வந்து கொண்டிருக்கிறேன்.
என்ன அன்னையே, நான் தங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம். உன் மனைவி ஊர்மிளை மிகவும் கோபமாக என்னிடம் வந்து பேசினாள்.
அவளிடம் கோபம் ஒன்றுதான் தேவையில்லாமல் இருக்கிறது.
அவள் கோபப்படும் அளவிற்கு நடந்து கொள்கிறீர்கள்.
நாங்கள் என்றால்?
நீங்கள் என்றால் நீ, ராமன், பரதன், சத்ருகன் நால்வரும் தான்.
ஊர்மிளை என் மீது கோபம் கொள்வது நியாயம். என் சகோதரர் மீது கோபப்படுவது என்ன நியாயம்? அவர்கள் என்ன செய்தார்கள்?